காலையில சண்டை போட்டு வந்துட்டோம், சமாதானப்படுத்துவோம். ஹலோ,
என்ன?
எதுக்கு இப்படி கத்துற? கொஞ்சம் அன்பா தான் பேச.
எனக்கு இப்படிதான் பேச வரும். எது கூப்பிட்ட அது சொல்லிட்டு வை போன.
நான் வரும்போது பிரியாணி வாங்கிட்டு வரேன், ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
என்னது பிரியாணியா? என்ன எங்க அப்பா அம்மா வந்து சோறு போடாம வளர்த்துருக்காங்களா? நான் என்ன சோத்துக்கு செத்தவளா? நீ வேணா உன் பிரியாணி வேணா, வை போன.
சரி, 200 ரூபா மிச்சம்.
ஏங்க சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா? என்னங்க கையை வீசிட்டு வந்திருக்கீங்க?
என்ன பிரியாணி?
நீங்க தானே பிரியாணி வாங்கிட்டு வரேன்னு சொன்னீங்க.
ஏண்டி நீ தான் போன்ல அந்த டைலாக் அடிச்ச, இப்ப வந்து பிரியாணி கேக்குற? நான்லாம் எதுவும் வாங்கல.
அதானே பார்த்தேன், உங்களை நம்பி நான் சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்கேன். என்ன சொல்லணும்?
ஏண்டி, நீ தானடி வேணான்ன.
ஓ, நான் என்ன சொன்னாலும் செய்வீங்களா? நான் போய் செத்துருன்னு சொன்னா செத்து போயிடுவீங்களா?
என்னடி உனக்கு பிரியாணி தானடி, போயிட்டு வரேன்டி.
நீங்க இவ்ளோ பேசிட்டு பிரியாணி வாங்கி கொடுத்தா நான் என்ன சாப்பிட்டுக்கணுமா? எனக்கு ஒரு தேவையே கிடையாது.
ஏண்டி என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?